அனைவருக்கும் வணக்கம். நேர்களால் நான், நேர்களுக்காக நான் வி எஸ் ரோமா. ஆபத்து என்பது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்று. அந்த சமயத்தில் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மனம் திடமாக இருக்க வேண்டும். அப்பொழுது அந்த ஆபத்தை தவிடுபொடி ஆக்கிவிடலாம். அதாவது ஆபத்து காலத்தில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், திட்டமிடல் வேண்டும். ஆபத்து காலத்தில் நாமும் ஒரு ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும், மற்றவர்களிடம் உதவி கேட்க தயங்கக்கூடாது. பதற்றத்தை குறைக்க வேண்டும். முதலில் நாம் நிதானத்தை இழக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும், நிதானமாக சிந்திக்க வேண்டும். நன்றி.